liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ராகுல் காந்தி அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்றும் அவர் இந்தியாவிற்கு பிரதமராக வேண்டும் என்று pakistan விரும்புகிறது என்றும் பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மக்கள் தான் ஆசைப்படுறோம், இது மக்கள் தான் ஆசைப்படுறோம். pakistan ஆசைப்பட்டதுன்னா அவங்க ஓட்டு போட்டு அவங்கள வர வைக்க போகிறது கிடையாது. நாங்கள் ஓட்டு போட்டால் தான் அவர் வருவார். எங்களுக்கு நல்லது செய்வார்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். என்னது அவர் நல்லது செய்வாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் அவர் தான் வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
அது மோடியினுடைய கற்பனை, மோடியுடைய கற்பனை, மோடி ட்ரீம். அது ஜெயிக்காது. ராகுல் காந்தி பிரதமர் ஆவார், கண்டிப்பாக ஆவார். ஏமா பத்தாண்டு நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுறோம் வரி கட்டி சாவுறோம், வேற ஒன்றும் இல்லை. மக்களை பிரிக்கணும், இதுதான் பத்தாண்டு சாதனை. மக்கள் பிரியணும்.
இந்திரா காந்தி பேரந்தாம்மா வரணும் டெல்லியில். அவங்க தான், அவங்க ஃபேமிலி தான் வரணும். நல்லா செய்வாங்க, எதுவுமே நல்லது தான் செய்வாங்க. அவங்க அவங்க கும்ப குடும்பம் தான் வரணும்மா. அது இருக்காதும்மா. அவங்க ஆயா ஆட்சி ஆச்சே, அவங்க ஆயா இது பண்ணுதாச்சே, அது எப்படிம்மா செய்வாங்க? பரம்பரை சொத்து மாதிரி அவங்களுக்கு அந்த இதுவில் டெல்லியில் அவங்க அவங்க தான் ஆளணும். சப்போர்ட்டெல்லாம் பண்ண மாட்டாங்க. எப்படின்னு கேட்டால் ஆட்சியில் இவங்க உக்காஞ்சா இவ்வளோ நாளாக இருபது வருஷமாக அவர் இருந்தார், ஆ பத்து வருஷமாக இருந்தாருல்ல, அதுக்கு இவங்க வந்துட்டாங்கன்னா அவருக்கு எதுனா ஆக போகுதுன்னு தான் சொல்லுவாங்க தான் பேச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
நிச்சயமாக இல்லை. இப்போ ராகுல் காந்தியுடைய பிளட்டு இந்தியன் பிளட்டு. அவர் எப்படி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருப்பார்? அவர் இந்தியாவுக்கானவர். நிச்சயமாக மோடிக்கு அவருக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ராகுல் காந்தி நாட்டுக்கானவர், இந்த தேசத்துக்கானவர் என்பது என்னுடைய கருத்து.
மக்கள் ஆசைப்படுறாங்க. ஏன்னா தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் அவங்க தான் வராங்க. இப்போ அரசியல் வேறு மாதிரி வந்துச்சுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க, மாற்றம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. பாகிஸ்தானை பற்றி நமக்கு தெரியாது. மோடி தொடர்ந்து ஒரு பத்து வருஷமாக மோடி இது பண்ணுறாரு. சரி, அடுத்தது கொஞ்சம் ஜெனரேஷன் மாறணும் அப்படின்றது ராகுல் காந்தி பிரதமர் வந்து வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து அவர் ஆட்சியாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், congress ஆட்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி மக்கள் யோசனை பண்ணுறாங்க.
அவர் எப்பவுமே அப்படி தானே, பாகிஸ்தானுக்கு எப்பவுமே இருக்க மாட்டார். அப்படி இந்தியாவுக்காக தான் இது பண்ணுவார். அவர் சொல்கிறாருன்னா அவர் பேச்சு அவர் பேசுகிறாரு, நம்ம என்ன சொல்கிறதுக்கு அதில் அது விருப்பம் இல்லையே. அவர் பேசுவார், அவர் சீஃப் மினிஸ்டர் என்ன வேணாலும் பேசலாம், பிரைம் மினிஸ்டர் என்ன வேணாலும் பேசலாம். அதேமாரி நம்ம பேச முடியாதுல்ல.
அது எப்படி யோசிப்பாங்கம்மா? அதான் நான் சொல்கிறேனே, அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. பாகிஸ்தானுக்கும் ராகுல் காந்திக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. உனக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கும். ஏன்னா அத்வானிலாம் பாகிஸ்தானில் இருந்தவர் தானே, புரியுங்களா? உன் குஜராத்லாம் பாகிஸ்தானில் இருந்து வந்தவங்க தான். நீ வந்து ஒன்றை நீ சொல்லிட்டா உடனே எல்லோரும் மக்கள்லாம் நம்பிடுவாங்கன்னு நீ நினைக்காத, தப்பு. நீ இதெல்லாம் புழுக புழுக மக்கள் உன் மேலே அதிருப்தி தான் ஆவாங்க. இந்தியாவில் உள்ளவங்க பூரா ராகுல் தான் அடுத்த பிரதமர் வரும், பத்து வருஷம் ஒரு ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும்.
பத்து வருஷம் ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதாங்கிற கதைக்கு போயிட்டாங்க. இவர் கதையே என்ன ஆகுன்னு தெரியாது. இவங்க ஆளுங்குள்ளேயே இவருக்கு ஏதாவது வேட்டு வச்சுருவாங்க. அப்படிங்கும்போது ராகுல் காந்தியே மக்கள், இந்திய மக்கள் விரும்புகிறாங்க. ராகுல் தான் வரணும்னு சொல்லி பர்சன்டேஜ் பிரகாரம் சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும், எல்லாத்துலேயுமே பேட்டி இது எடுக்கிறாங்கன்னா கருத்து கணிப்பில் பூரா ராகுல் தான் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எப்படி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருப்பார்? இது வந்து கேவூரில் நெய் வழியுதுன்னா நெய் நெய் வழியுதுன்னா கேப்பாருக்கு மதி எங்கே போச்சுன்னு அந்த ஆளுக்கு அறிவு இல்லையா? ஒரு பிரதமர் இதெல்லாம் பேசலாமா? ஆ ஒரு பிரதமராக இருந்துக்கிட்டு பிரதமருக்கான தகுதியே அவருக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரிலாம் பேசுகிறாருன்னா அவருக்கு அந்த தகுதி இல்லை.
அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவார் அவர் modi. நாங்கள் இங்கெல்லாம் லோல் பட்டினத்தில் கேஸ் விலை மானியம் கொடுத்தாராமா? நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா நான் வாங்குறப்போ கேஸு இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, நூறுரூபாய் ஏற்றுன மாதிரி இரநூறுபா ஏற்றிட்டு நூறுரூபா கம்மி பண்ணிட்டாங்க. என்ன தங்கம், நாங்களாம் தங்கமே போடக்கூடாதா? இவ்வளோ வரி போட்டிங்கன்னா நாங்களாம் எப்படிங்க வாழுறது? ஒரு மூணு ரூபா பழம் இன்றைக்கி அஞ்சு ரூபா விற்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் ஆளாயிடும். விவசாயத்தை பார்க்க சொல்லுவோம். ராகுல் காந்தி பண்ணுறார், ராகுல் காந்தி பண்ணுறார். முதல்ல அவங்க ஆட்சியில் அவங்க அரசியல்வாதிங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க சொல்லுங்க. அவர் என்ன சின்ன சின்னவங்க எவ்வளோ பேர் பாஜக பாஜக பாஜகன்றாங்க. பாஜக இருக்கிறவங்க என்ன செஞ்சுட்டாங்க எங்களுக்கு? ஒன்றும் செய்யலை. வந்த வரைக்கும் லாபம் சுருட்டுறது தான் பார்க்குறாங்க. எங்களுக்கு வந்து டிஎம் டிஎம்கேவோ congress வந்தால் தான் எங்கள் நாங்கள் நடுத்தர வர்க்கம் எப்படியாச்சும் ஒன்று பழிச்சுப்போம். இல்லைன்னா பாஜக வந்தால் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வட மாநிலத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் இங்கே வந்துட்டு நாங்கள் எங்கன்னா போய் அகதிகளாக தான் வாழணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுதான் நடக்கும். அகதிகளாக போகணும் நாங்கள். அதெல்லாம் சும்மா அவர் சொல்கிறாருன்றதுக்கோசம்லாம் ராகுல் காந்தி பாகிஸ்தானுங்கெல்லாம் சப்போர்ட்லாம் பண்ணலை. எல்லாமே படித்தவங்களுக்கு தெரியும், படிக்காதவங்களுக்கு படிக்காதவங்க நீ போயிட்டு ராஜஸ்தான்லையோ மகாராஷ்டிராவோ அங்கே இங்கேயும் போய் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அவங்க இதெல்லாம் கண்டு ஆராய்ஞ்சின்னுக்கிறாங்களா pakistan போகிறோம்? படிக்கிறவங்களை கேட்டால் தெரியும் அவர் என்ன பேசுகிறாரு, எதுக்காக சொல்கிறாரு.
நான் யார் இப்போ இந்தியன் இல்லையா? நான் விரும்புகிறேன் என்ன மாதிரி கோடான கோடி பேர் ராகுல் காந்தி பிரதமராக விரும்புகிறாங்க. இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறது விரும்புகிறாங்க. பத்தாண்டு காலத்தில் இந்தியா அவ்வளவு பின்னோக்கி போயிருக்குங்கிறது மக்கள் எல்லோரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாடு வந்து ஒரு படித்த மாநிலம். நம்ம மாநில மாநிலம் மாதிரி அந்த மாநிலங்கள் மாறும். நிச்சயமாக ராகுல் காந்தி இந்தியாவுடைய பிரதமராக வருவார்.
அப்படி இல்லைம்மா, நீ பத்து வருஷம் ஆண்டுறேன்னா ரெண்டாவது அவர் ஆட்சியில் வர தேவையில்லையா? அஞ்சு அஞ்சு வருஷம்னா வரணும் இல்லை. அவங்க நாலு பேர் வந்தால் தான் ஒரு இது. காங் congress தான் வரணும். அந்த இடத்துல congress தான் வரணும்.
ஏமா ஒவ்வொரு முறை தேர்தல் நடத்தும் போதும் ஒரு pakistan இழுப்பார், ஏதாவது சொல்லுவார், அவங்க வந்து அட்டாக் பண்ணுறாங்க பாரு. இது அவருடைய ட்ரெண்டு. இது மோடிக்கு வேறு வேலை கிடையாது. மோடிக்கு இப்படி இப்போ ட்விஸ்ட் பண்ணியே ஆட்சி ஆளணும், மக்களை பிரிச்சே ஆளணும். ஒன்று இந்திய முஸ்லீம் பிரச்சனை பண்ணணும், இல்லைன்னா pakistan ஐ இழுக்கணும், இல்லை பசுமாட்டை இது பண்ணணும். இதுதான் பேசுகிறாரு. பிரதம மந்திரி அந்தஸ்து இருக்குது, அந்த அந்தஸ்துன்னு இறங்கி தான் பேசுகிறாரு அவர். ஒரு கேட்டகரியை விட்டு இறங்கக்கூடாது, இறங்குறாரு அவர்.
ஆனால் இது வன்மையாக கண்டிக்கணும் இதை மக்கள்லாம். ஓட்டே போடலைங்கிறதுலாம் வருத்தத்தில் தான் அவர் இப்போ இந்த பக்கம் ஓட்டு ஆகலை அவருக்கு தெரியுது, அந்த பக்கம் ஓட்டு ஆகாது, அந்த பக்கம் மக்கள் மாறுறாங்க. அந்த வருத்தம் தான் அவர் வந்து பேச வைக்குது.
இது வரைக்கும் அவர் பிரதமர் அவர் இது சோனியா காந்தி மேடம் தான் பிரதமராக இருக்காங்க. பட் அவங்க வாரிசு அவர் பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவங்க பிரதமர் ஆகணும்னு மக்கள் என்ன நினைச்சாங்க, சுற்றி உள்ள எல்லாமே ஆசைப்படுறாங்க, சரி அவர் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு இல்லையா? டென் இயர்ஸாக இவர் இருக்கார் modi, ஒரு வாட்டி அவர் கொடுத்து பார்ப்போம். அவர் ஒரு நாலஞ்சு வருஷம் அண்ணா அப்புறம் மக்களுக்கு தெரியும் தெரியும்.
அதெல்லாம் உண்மை கிடையாது. எல்லா அண்ட நாடுகளை வந்து அனுசரித்து போகணும்னு நினைப்பாங்க, அதுக்காக ஆதரவாக இருப்பாங்க. இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதில் முதல் ஆளாக நிற்கிறவர் ராகுல் காந்தி தான், அந்த குடும்பம் தான். இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க? இந்திரா காந்தி ஒரு இரும்பு பெண்மணி, அந்த குடும்பத்துலேருந்து வந்தவங்க, வம்சாவளியாக வந்தவங்க. இன்றைக்கி பணக்காரவங்க கிடையாது, வம்சாவளியாக பணக்காரவங்க. நீ டீ விற்றுட்டு வந்த, நீ ஒன்றும் பெ பெருசாக நீ பணக்காரன் கிடையாது, நீ டீ விற்றுட்டு வந்த, கோ கோ இதில் வந்து எமர்ஜென்சி பீரியடில் ஓடி ஒளிஞ்சிட்ட. இந்திரா காந்தி எம எமர்ஜென்சி போடும்போது நீ பதுங்கிட்ட, நீ நேராக வரலையே, அப்போ ஏன் நீ பயந்த? வர வேண்டியதானே அதை நிமித்துக்கிட்டு. இன்றைக்கி ஆயிரம் பேசுறியா, பொய்யெல்லாம் புழுகுறியா? ஏன் இதே மாதிரி ஒரு பிரதமர் புழுகலாமா? ஒரு பிரதமர் தகுதிக்குள்ள நீ புழுகு புழுகலாமா? ஆ பொய் புழுகலாமா? ஆ ராகுல் காந்தி அப்படிப்பட்ட குடும்பமா அது? ஆ சொத்தே வேணாம். இந்த ராஜீவ்காந்தி இந்த பூமியில் இழந்துட்டாங்க, புரியுங்களா? இந்தியாவுக்காக அவங்க இன்னும் என்ன இழக்கணும்? இந்திரா காந்தி இழந்தாங்க, ராஜீவ் ராஜீவ் காந்தி இழந்தாங்க, இன்னும் யாரை இழக்கணும்? அப்படி இருக்கும்போது இப்போ கூட அவங்களுக்கு வந்து யாராவது ஏதாவது ஒன்று பண்ணலான்னு தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அவங்க போட்டியிடாமல் என்னென்ன பண்ணணுமோ அத்தனை சதியும் நீ பண்ணிக்கிட்டு இருக்க.
அவர் வந்து சொன்னார் ரெண்டு கோடி பேருக்கு வேலை, அது இல்லை. டீசல் பெட்ரோல் விலை விலை குறைப்போம்னு சொன்னார், இல்லை. இந்தியா அனைவருக்குமான நாடு வளர்ச்சின்னு சொன்னார், வளர்ச்சி இல்லை. Make in India, made in இந்தியான்னு சொன்னார், எந்த இந்தியாவும் இல்லை. இந்தியா கீழே தான் போயிருக்குது, மேலே வரலை. ராகுல் காந்தி இந்தியாவுக்கான தலைவர்னு எல்லா மக்களாலும் பார்க்கப்படுறாங்க. அதை மோடினால் சகித்து கொள்ள முடியாமல் ஒரு மத துவேஷத்தை மோடி ம வெறுப்புணர்ச்சியை கற்கிறார்.
எப்படிம்மா ஒரு தலைவர் வந்து நம்ம நாட்டுக்குள்ள தலைவர் எப்படி அந்த அடுத்த ஆதரவு இருப்பார் ஒரு நாட்டு ஒரு நாட்டுக்கு? அது நீங்களே சொல்லுங்க. அது உண்மை கிடையாது, பொய் தான், கற்பனை தான், அது சுத்த கற்பனை அது. ஆமாம், வேற ஒன்றும் இல்லை. அதான் சொல்கிறேன்னா அவருக்கு பேசுறதுக்கு வேற கண்டென்ட்டே இல்லைம்மா. இப்போ இது எந்த கண்டென்ட் இல்லை, சா சாதனை சொல்ல முடியல. ஏன்னா எல்லாமே பசு மாடு, பா பால் மாடு, இதை இது பண்ணணும் அது பண்ணணும், ஜாதியை பிரிக்கணும், இதைத்தான் சொல்கிறாரு ஒழிய வேறு கண்டென்ட் இல்லை. நான் என்ன செஞ்சுருக்கேன் சொல்ல முடியல அவரால். அப்போ இந்த மாதிரி பாகிஸ்தானை கொண்டு வரணும், சைனா பேச முடியல, சைனாக்காரன் உட்கார்ந்து உள்ள பக்கத்தில் வந்துட்டான், அவனை பேச முடியல, தைரியம் இல்லை மோடிக்கு சைனா பற்றி பேசுறதுக்கு. pakistan போயிட்டாரு. அப்புறம் பாகிஸ்தானை கூட்டு பேசிட்டு இருப்பார், பக்கத்தில் பேசுவார். இதெல்லாம் ரெண்டு அரசியல் வேலை இதெல்லாம். இதில் எந்த வித உண்மையும் கிடையாது. modi பேசல, modi சுத்தமாக பொய் தான் பேசுறாரு கடந்த பத்து வருஷமா.
இந்திய மக்கள் இப்போ மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்கல்ல. பத்து வருஷம் அவர் ஆண்டார், அடுத்த அஞ்சு வருஷம் யார் வருவாங்களோ அதை தான் எதிர்பார்ப்பாங்க ஜனங்க. புதுசாக ஒரு ஆள் தான் வரணும்னு பார்ப்பாங்க.
பத்து வருஷம் ஒருத்தர் ஆண்டாங்கன்னா அடுத்து பத்து வருஷம் அடுத்த டிசைட் தான் பண்ணுவாங்க எல்லாருமே. அடுத்த அஞ்சு வருஷம் வேறு ஆட்சி வரும்னு தான் பார்ப்பாங்க. அவங்க செஞ்சாங்களா, இவங்க அதை விட நல்லா செய்வாங்களா அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க.
பிரதர் modi வந்து இந்த கருத்தை வந்து நூறு சதவீதம் பொய். என்ன காரணம்டா, அவர் பத்தாண்டு சாதனையிலேருந்து சொல்கிறதுக்கு அவருக்கு செய்தி இல்லை. அதனால் raghul gandhi மீது அந்த மாதிரி அவர்டமாக ஒரு குற்றச்சாட்டை வீசுகிறார். அப்படி தான் நான் பார்க்குறேன். என்ன வளர்ச்சி இருக்குது? மக்களை வந்து மதத்தின் பெயராலும் பிளவுபடுத்த தானே செஞ்சுருக்காங்க கடைசி பத்தாண்டில். இந்தியா என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? எதில் வளர்ச்சி இருக்குது சொல்லுங்கள். வழிபாட்டு உரிமைங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. இந்தியா எல்லாருக்குமான நாடு தானே, ஒரு சார்புள்ள நாடு இல்லையே. இந்த பன்முகத்தன்மைக்கு ஆபத்து இருக்குங்கிறத raghul gandhi சொல்கிறார். அதுதான் என்னுடைய கருத்து.
இந்தியாவினுடைய சுதந்திரத்தை காப்பாற்றக்கூடியது congress.